இனி இவர்களும் அரசு பேருந்தில் இலவசமாக பயணிக்கலாம். வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு பேருந்துகளின் மூலம் நாள்தோறும் பல லட்சக்கணக்கான மக்கள் பயணம் செய்து வரும் நிலையில் இலவச பேருந்து பயணம் தொடர்பாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி பொதுமக்கள் குறைந்த கட்டணத்தில் வெளியூர் செல்வதற்கு அரசு பேருந்து மிகவும் பயனுள்ளதாக இருந்து வருகிறது. சாதாரண மற்றும் ஏழை எளிய மக்கள் அரசு பேருந்தையே அதிகமாக விரும்புகிறார்கள். தனியார் பேருந்துகளை விட அரசு பேருந்து கட்டணம் குறைவாகும். மேலும் தனியார் பேருந்துகள் செல்லாத இடங்களிலும் அரசு பேருந்துகள் செல்லும். எனவே பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. குறிப்பாக பள்ளி மாணவர்கள் நீண்ட தூரத்தில் இருந்து பள்ளிக்கு வருபவர்களுக்கு உதவிடும் வகையில் இலவச பஸ் பாஸ் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. மேலும் விடியல் பயணம் திட்டத்தின் மூலம் பெண்கள் அரசு பேருந்தில் இலவசமாக பயணிக்கும் வகையில் திட்டமும் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தால் ஒவ்வொரு மாதமும் வேலைக்கு செல்லும் பெண்கள் 1000 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரை சேமிக்கும் நிலையும் உருவாக்கியுள்ளது. மேலும் முதியோர்களுக்காகவும் இலவச பயண திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதற்காக ஒவ்வொரு மாதமும் இலவச பேருந்து பயணத்திற்கான டோக்கன் வழங்கி வருகிறது. மேலும் நாடக கலைஞர்களுக்கும் பேருந்தில் பயணம் செய்ய 50% கட்டண சலுகையும் வழங்கப்படுகிறது. அதோடு சேர்த்து இந்நிலையில்தான் பேருந்துகளில் காவல்துறையினர் பயணிக்கும் போது பேருந்து நடத்துனருக்கும் போலீசாருக்கும் அவ்வப்போது பிரச்சனைகள் எழுந்து வருகிறது. இது தொடர்பாக பல வீடியோக்களும் அவ்வப்போது வெளியாகியுள்ளன. மேலும் பேருந்தில் பயணம் செய்யும் போது போலீசாருக்கு வாரண்ட் ஆவணங்களோடு இருந்தால் மட்டுமே இலவசமாக பயணம் செய்ய முடியும் என்ற நிலையும் உள்ளது. எனவே இரு தரப்பினரும் மோதல் ஏற்பட்டதால் தமிழக அரசு சார்பாக பேச்சுவார்த்தை நடத்தி அப்படி சமூகமாக உடன்பாடு ஏற்பட்டது. இந்த நிலையில் தான் காவல்துறையினரும் பேருந்தில் இலவசமாக பயணிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்துறை சார்பாக நடத்துனர் மற்றும் ஓட்டுநருக்கு வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் அரசு போக்குவரத்து கழகங்களில் இயங்கும் நகர் புறநகர் பேருந்துகளில் ஏசி தவிர்த்து காவலர்கள் பணி செய்யும் மாவட்டத்துக்குள் பயணிக்கும் வகையில் இலவச பயண அட்டை வழங்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் கட்டணமில்லா பயணத்திற்கு அனுமதிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலவச பயண அட்டையானது குறிப்பிட்ட மாவட்டத்துக்குள்ளாகவும் கால அளவுக்கு மட்டுமே செல்லுபடியாகும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நடத்துனர்கள் கேட்கும்போது அட்டையை காண்பிக்க தவறினால் அபராதம் வசூலிக்கலாம் எனவும் பயண அட்டையை தவறாக பயன்படுத்தினால் பறிமுதல் செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக மாவட்டம் விட்டு மாவட்டம் செல்லும் போது போலீசார் வாரண்ட் பெற வேண்டும் என்று அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.